வணக்கம் வன்னியர் சொந்தங்களே, திருமணத்தில் தடையா? இனி கவலை வேண்டாம். ஸ்ரீஜெய் வன்னியர் மேட்ரிமோனி வாழ்க்கை பயணத்தில் உங்களோடு. ஸ்ரீஜெய் வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25164. பெயர் அனுசவி பிரியதர்சினி, பிடெக் ஐடி. பிறந்த வருடம் 1989. நட்சத்திரம் கார்த்திகை. ஊர் arani. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25148. பெயர் சாலினி, பிஎஸ்சி பிஎடு. பிறந்த வருடம் 1995. நட்சத்திரம் திருவாதிரை. ஊர் Ariyalur. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25195. பெயர் சிவசங்கர், எம்சிஏ. பிறந்த வருடம் 1985. வேலை வெளிநாடு ஜெர்மனி. வருமானம் 2,25,000. நட்சத்திரம் திருவாதிரை. ஊர் Cuddalore. வீடியோவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். பதிவு எண் 25146. பெயர் சிந்துஜா பிஇ. பிறந்த வருடம் 1995. நட்சத்திரம் புனர்பூசம். ஊர் Chennai. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25145. பெயர் ஜனனி பிஇ. பிறந்த வருடம் 1995. நட்சத்திரம் உத்திரம். ஊர் arakkonam. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25101. பெயர் அசோக் அரவிந்த் பிஇ. பிறந்த வருடம் 1995. வேலை அரசு வேலை. வருமானம் 60,000. நட்சத்திரம் மகம். ஊர் thiruvidaimaruthur. வன்னியர் வரன்களை பதிவு செய்ய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு எண் 25142. பெயர் லதா பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1996. நட்சத்திரம் அஸ்வினி. ஊர் Salem. ஸ்ரீஜெய் வன்னியர் வரன்கள் அறிமுகம். பதிவு எண் 25143. பெயர் தனப்பிரியா எம்எஸ்சி. பிறந்த வருடம் 2001. நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஊர் Kanchipuram. எந்த ஊரிலிருந்து பார்க்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். பதிவு எண் 25196. பெயர் கபிலன், டிப்ளமா. பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 32,000. நட்சத்திரம் கார்த்திகை. ஊர் mayiladuthurai. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். பதிவு எண் 26001. பெயர் மிருதுளா எம்எஸ்சி. பிறந்த வருடம் 2002. நட்சத்திரம் மகம். ஊர் Cuddalore. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு எண் 25669. பெயர் குழலி பிஇஎம்இ. பிறந்த வருடம் 1992. நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஊர் Pondicherry. தங்களின் நல் ஆதரவுடன் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றோம். பதிவு எண் 25192. பெயர் சரத்குமார் பிஇ. பிறந்த வருடம் 1990. வேலை பேங்க் மேனேஜர், அரசு வேலை. வருமானம் 90,000. நட்சத்திரம் சதயம். ஊர் Chennai. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.